Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ neermor செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு வெங்காயத்தை இடிச்சு வச்சிருக்கேன். இப்படி இந்த ஃப்ளேவர் எல்லாம் மோரில் சேரணுங்கிறதுக்காக. இஞ்சி கொஞ்சமாக இந்த மாதிரி இடிச்சு வச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடுசா நறுக்கி போட்டிருக்கேன். சீரகம் கைட்டு நல்லா நசுக்கி இதில் போட்டிருக்கேன், ஃப்ளேவர் இறங்கணுங்கிறதுக்காக. கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி ஒரு ஃப்ளேவருக்காக. அரை டீஸ்பூன் உப்பு. நானூறு கிராம் தயிரில் இப்போ மோரா கடைஞ்சி வச்சிருக்கேன் நான் பானையில். இதை ஒன்றா கலந்துக்கலாம். வெயில் காலத்தில் இந்த மோர் செய்து குடிச்சா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியா இருக்கும். neermor அருமையாக ரெடியாயிருக்கு. இப்போ கிளாஸ்ல ஊற்றிக்கலாம். இந்த neermor செய்து சாப்பிட்டு பாருங்க. இந்த neermor செய்து குடிச்சு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.